அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத் தேர்வுக்கு கேட்கப்பட என்று நாம் நம்பக்கூடிய சில முக்கியமான வினாக்களை தொகுத்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தரலான்னு த நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து எட்டாவது பாடத்திலிருந்து ஃபஸ்ட்டு போய்க்கலாம். எட்டாவது பாடம் புள்ளியியலும் நிகழ்தகவும் பாடத்தில் புள்ளியியலில் அந்த வீச்சு வீச்சுக்கெழு இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக எல்லா டூ இரண்டு மதிப்பெண் வினாக்கள் முக்கியமான மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தேவையான வினாக்கள் இதில் இடம்பெறும் மாதிரி நான் பார்த்துக்கிறேன். எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ஒன்று, கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சுக்கெழு ஆகியவற்றை காண்க. இருபத்தஞ்சு, அறுபத்தேழு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி மூணு, பதினெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தீர்வு அப்படின்னு எழுதிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத ஏறு வரிசையில் எழுதிக்கிங்க. ஏறு வரிசைனா என்னது? சின்ன எண்ணிலிருந்து பெரிய எண்ணுக்கு நாம் எழுதிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு அதை எழுதிக்கிறோம். அதில் மிகப்பெரிய மதிப்பு அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். எல் எவ்வளவு? எல்லுன்னா லார்ஜ் எவ்வளவு? அறுபத்தி ஏழு. அடுத்து மிகச்சிறிய மதிப்பு எவ்வளவு இருக்கிறதுலையே? எஸ் பதினெட்டு. அதனால தான் இது ஏறு வரிசையில் எழுதிட்டோம்னா சிறிய எண்ணையும் பெரிய எண்ணையும் எழுதுறது நமக்கு ஈஸியாகிடும். இப்போது இதில் நாம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீச்சு வீச்சுக்கெழு கண்டுபிடிக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான வினா தான். இப்போது இதில் மிகப்பெரிய மதிப்பு எவ்வளவு நமக்கு? அறுபத்தி ஏழு. மிகச்சிறிய மதிப்பு எவ்வளவு நமக்கு? பதினெட்டு. அப்போது இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுலேருந்து நாம் எவ்வளோ கழிக்கணும்? பதினெட்டை கழிக்கணும். அப்போ கழிச்சோம்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது. அப்போது வீச்சு, இதனுடைய வீச்சு என்னது நமக்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா வீச்சு நாற்பத்தி ஒன்பது. எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வீச்சு கெழு. வீச்சு கெழுக்கு என்ன formula? L minus S divided by L plus S. L minus S அது ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். அது அறுபத்தி ஏழு மைனஸ் பதினெட்டு. கீழே அதே தான் அறுபத்தி ஏழு ப்ளஸ் பதினெட்டு கூட்டல் பதினெட்டு. அப்போ அறுபத்தேழு மைனஸ் பதினெட்டு ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். எவ்வளவு? நாற்பத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழை பதினெட்டை கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? எண்பத்தி அஞ்சு. இப்போ இந்த நாற்பத்தி ஒம்பது பை எண்பத்தி அஞ்சை வகுக்கும்போது சில தவறுகளை நம்ம செய்வோம். அந்த தவறுகள் ஏற்படாது இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக எழுதிடலாம். வகுக்கும்போது தவறுகள் எல்லாருமே வகுத்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது எண்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சுன்னு அப்படியே கூட்டி கூட்டி எழுதிடலாம்.
ஒரு ஒன்பது டைம் எழுதி வச்சுக்கலாம். சைடில் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு கூட்டினா நூற்றி எழுபது, நூற்றி எழுபது எண்பத்தஞ்சு கூட்டிங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு, இப்படியே கூட்டி எது வரைக்கும் ஒன்பது வரைக்கும் ஒம்பது டைம் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சாக கூட்டி டைம் எழுதிக்கிறோம். இப்போ வகுத்தோம்னா ரொம்ப எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்பத்தி அஞ்சை நாற்பத்தொம்போதால் வகுக்க முடியுமா? முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஜீரோ, இங்கேயும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஜீரோ சேர்த்திக்கோம். இப்போ நானூற்றி தொண்ணூறு. இப்போ இதில் நானூற்றி தொண்ணூறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நானூற்றி இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் என்ன வந்தது ஐநூற்றி பத்துன்னு வந்துடுது. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை டைம் போடலாம், நாம் அஞ்சு டைம். அப்போ அஞ்சு டைம் போட்டிங்கன்னா எவ்வளோ வருது, நானூற்றி இருபத்தி அஞ்சு. பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு. அதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ இருக்கும், எட்டில் ரெண்டு போச்சுன்னா ஆறு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ஜீரோ சேர்த்திக்குவோம். இப்போ அறுநூற்றம்பது. இப்போ இதில் இங்கே அறுநூற்றம்பது எங்கே இருக்குது, இது ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, இது எவ்வளவு அறுநூற்றி எண்பது. அப்போ நாம் எத்தனை டைம் எழுதலாம், ஏழு டைம். ஏழு டைம் எழுதுனா எவ்வளவு, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, இங்கே எவ்வளோ இருக்கும், நாலு தான் இருக்கும். அப்போது நாம் இங்கே எவ்வளோ போட போகிறோம், ஒன்பது, அஞ்சு பதினாலு வந்துடும். அப்போ இது எவ்வளோ வரும், இங்கே ஒரு ஜீரோ சேர்த்திக்கிங்க. இப்போ ஐநூற்றி ஐம்பது வருது. இப்போ ஐநூற்றி ஐம்பது எங்கே வருது, இங்கே ஐநூற்றி பத்து, இங்கே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போ எத்தனை டைம் போடலாம், ஆறு டைம். அப்போ ஆறு டைம் போட்டிங்கன்னா எவ்வளவு, ஐநூற்றி பத்து. இப்போ ஜீரோ அஞ்சில் ஒன்று வச்சுன்னா நாலு. இப்போ மூணு ஸ்தானம் நம்ம கண்டுபிடிச்சா போதுமானது. அப்போது இதனுடைய வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு ஆறு. இப்போ வீச்சுக்கெழு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு ஆறு. எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே எடுத்துக்காட்டு ரெண்டாவது கணக்கு, எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி மூணில் ஒரு தரவின் வீச்சு பதிமூணு புள்ளி ஆறு ஏழு மற்றும் மிகப்பெரிய மதிப்பு எழுபது புள்ளி ஜீரோ எட்டு எனில் மிகச்சிறிய மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த வீச்சு ஃபார்முலா தான் எழுத போகிறோம். வீச்சு சமம் என்னென்னு எழுத போகிறோம், மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் என்னென்னு எழுத போகிறோம், மிகச்சிறிய மதிப்பு. சரியா? இது எழுதிக்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது எல் மைனஸ் எஸ் அப்படிங்கிறத வீச்சு ஈக்குவல் டு எல் மைனஸ் எஸ்ன்னு எழுதியிருக்கோம்ல, அது லார்ஜ் ஸ்மால் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு அப்படின்னு எழுதியிருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த கொடுத்துருக்கிற மதிப்புகளை இதில் கரெக்டாக பிரதியிட்டு கண்டுபிடிச்சோன்னா ஆன்சர் வந்துடும். வீச்சு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, பதிமூணு புள்ளி ஆறு ஏழு. அது அதுக்கு நேராக அப்படியே எழுதுகிறோம். அதுக்கடுத்து கொடுத்துருக்குறாங்க மிகப்பெரிய மதிப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? எழுபது புள்ளி ஜீரோ எட்டு. இதையே கரெக்டாக எழுதிருங்க. அந்தந்த இதுக்கு நேராக அப்படியே எழுதிருங்க. அதுக்கடுத்து என்ன வருது? மிகச்சி மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. சரி, என்ன எழுத போகிறோம்? மிக சிறிய மதிப்பு. சரியா? இது எழுதிட்டோம். இப்போ நமக்கு தேவையானது எது? மிகச்சிறிய மதிப்பு தான் நமக்கு வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு மைனஸாக இருக்கிற இந்த பக்கம் வந்துடும். என்ன ஆயிரும்? இது ப்ளஸ்ஸாக மாறிக்கும். மிக சிறிய மதிப்பு எழுபது புள்ளி ஜீரோ எட்டு. இது கூட்டலாக இருக்கிறது அந்த பக்கம் வந்துக்கும்போது என்ன ஆகும்? கழிச்சல் ஆயிரும். இப்போ பதிமூணு புள்ளி ஆறு ஏழு. சரியா? இப்போ எழுபது புள்ளி ஜீரோ எட்டு எதில் கழிக்கிறோம்? பதிமூணு புள்ளி ஆறு ஏழு. அப்போ எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்று, பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, இங்கே எவ்வளோ இருக்கும்? ஒன்பது, ஒம்பதில் மூணு போச்சுன்னா ஆறு, இங்கே எவ்வளோ இருக்கும்? ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு. அப்போது இதனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு ஒன்று. எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வீச்சு வீச்சுக்கள் இல்லையே பார்த்தீங்கன்னா அடுத்தது மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா தசம எண்களாக கொடுத்துருக்கிற போது நம்ம அதை எப்படி கூட்டுறது கழிக்கிறது அதில் கொஞ்சம் மாணவர்கள் சிரமப்படுவாங்க. அந்த கணக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த கணக்கு வந்து கொஞ்சம் கவனமாக செய்யணும். புள்ளியில் கூட்டும்போது ஆஸ் யூஷுவலாக நம்பர் எப்படி நம்ம முழு எண்களை கூட்டுறோமோ அதே மாதிரியே தான் புள்ளியில் இருக்கிறது அந்தந்த ஸ்தானத்துக்கு நேராக எழுதி மதிப்புகளுக்கு நேராக எழுதி கூட்டினோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சுக்கள் ஆகியவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதிப்புகளை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் ஏறு வரிசையில் எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? ஏறு வரிசையில் எழுதுகிறோம். அப்போ சின்ன எண்ணிலேருந்து பெரிய எண்ணுக்கு நம்ம எழுதிடுறோம். அப்போ மிகப்பெரிய மதிப்பு எல், பெரிய எண் எவ்வளவு? அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு. மிகச்சிறிய மதிப்பு எவ்வளவு? எஸ் எவ்வளவு? பதிமூணு புள்ளி ஆறு. இப்போ இதில் வீச்சு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எல் மைனஸ் எஸ்ன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது இதில் மிகப்பெரிய மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு. மிகச்சிறிய மதிப்பு எவ்வளவு? பதிமூணு புள்ளி ஆறு. இப்போ அறுபத்தி ஒன்று புள்ளி நாலுலேருந்து பதிமூணு புள்ளி ஆறை கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன ஆன்சர் வருது? நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு. இது எப்படி கழிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்தானத்துக்கு நேராக எழுதி கழிக்கணும். அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு பதிமூணு புள்ளி ஆறு. இப்போ ப இங்கேருந்து இங்கே ஒன்றா கடன் கொடுக்குறோம் பதினாலாயிரம். அப்போ இது எவ்வளவு? எட்டு. இங்கே எவ்வளோ இருக்கும்? பத்து. பத்தில் மூணு போச்சுன்னா எவ்வளோ? ஏழு. அதேமாதிரி இங்கே எவ்வளோ இருக்கும்? அஞ்சில் ஒன்று போச்சுன்னா நாலு. அப்போ இந்த ஆன்சர் என்னது? நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு. அந்தந்த மதிப்புகளுக்கு இடமதிப்புகளுக்கு நக ஏற்றவாறு அப்படியே எழுதிட்டிங்கன்னா இந்த கழிக்கிறது ரொம்ப சுலபமாக கழிச்சிடலாம். அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்கிறோம் நம்ம பார்த்திங்கன்னா வீச்சு கெழு. வீச்சு கெழுக்கு என்ன formula? L minus S divided by L plus S. அப்போ என்ன பண்ணுறோம்? அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு. இங்கே அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு ப்ளஸ் பதிமூணு புள்ளி ஆறு இங்கே கூட்டுறோம். ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? பதிமூணு புள்ளி ஆறு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அதாவது இந்த அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு கழிச்சதை இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அப்போ இது எவ்வளவு? நாற்பத்தி ஏழு புள்ளி எட்டு. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. அறுபத்தி ஒன்று புள்ளி நாலையும் பதிமூணு புள்ளி ஆறையும் கூட்டுனா நமக்கு எவ்வளோ வரும்னா எழுபத்தி அஞ்சு. அது எப்படி கூட்டுறது? அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு பதிமூணு புள்ளி ஆறு அந்தந்த இடமதிப்புகளுக்கு ப இந்த மாதிரி நேராக எழுதிருங்க. இப்போ கூட்டுங்க. ஆறு நாலு எவ்வளவு? பத்துக்கு சைஃபர் மீதி ஒன்று, மூணு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஆறு ஒன்று ஏழு. இப்போது இந்த புள்ளிக்கு அப்புறம் ஜீரோ வந்துச்சுன்னா அதையே நம்ம விட்டுடலாம். அப்போ அதனால் முழு மதிப்பு எவ்வளவு? எழுபத்தி அஞ்சு. அதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால இதை வகுக்கிறது ரொம்ப நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாம்னா ரெண்டையும் முழு எண்ணாக ஃபஸ்ட்டு மாற்றணும். அதுக்கு மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறோம்? பத்தால் பெருக்கிடுறோம் மேலே இங்கேயும். அப்போ பெருக்கிட்டு பத்தின் அடுக்குலாம் வரும்போது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போது அந்த முழு அந்த எண்களை அப்படியே எழுதிட்டு ஜீரோ சேர்த்திக்கணும். அப்போ சேர்த்திட்டிங்கன்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். இதுலேயும் எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றம்பது வரும். இதையும் என்ன பண்ண போகிறோம்? எழுபத்தி அஞ்சையும் பத்தையும் பெருக்கினீங்கன்னா எழுநூற்றம்பது. இது அப்படியே முழு எண்ணாக வந்துடும். அப்போ நானூற்றி எழுபத்தெட்டு எதால் வகுக்கணும்? எழுநூற்றம்பதால் நாம் வகுக்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ நான் என்ன போடுறோம்? ஃபஸ்ட்டு நானூற்றி எழுபத்தி எட்டு போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு நானூற்றி எழுபத்தெட்டை கொண்டு எழுநூற்றம்பதை என்ன பண்ண முடியாது? வகுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க? ஜீரோ சேர்த்திக்கிறோம். அப்போ இங்கேயும் என்ன பண்ணணும்? ஜீரோ சேர்த்தணும். அப்போ நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது. இப்போ இங்கே நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ எத்தனை டைமு? இங்கே நாலாயிரத்தி ஐநூறு, இங்கே ஐயாயிரத்தி இரநூத்தம்பது. அப்போ எத்தனை டைம் எழுதலாம்? ஆறு டைம். ஆறு டைம் அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறு. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? ரெண்டாயிரத்தி எட்நூறு. அப்போ ரெண்டாயிரத்தி எட்நூறு எங்கே இருக்குதுன்னு இதில் பாருங்கள். இப்போது இங்கே மூணாவது, இங்கே நாலாவதுல இருக்குது. அப்போ மூணு டைம் போடலாம். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு. இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கேயும் இங்கேயும் பார்க்குறோம். இதில் எது இந்த நம்பர் எழுதலாம்? இது ஆறாயிரம் அதிகமாக போயிடுது. அப்போ இந்த குறைவான நம்பர் எவ்வளோ? ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்போ இது எத்தனை டைமு? ஏழு டைம் எழுதிக்கலாம். அப்போது புள்ளிக்கு அப்புறம் ஒரு மூணு ஸ்தானம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆ ஜீரோ புள்ளி ஆறு மூணு ஏழு இதுதான் இதனுடைய ஆன்சர். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது கணக்கு, ஒரு தரவின் வீச்சு மற்றும் மிகப்பெரிய மதிப்பு ஆகியன முறையே முப்பத்தாறு புள்ளி எட்டு மற்றும் பதிமூணு புள்ளி நாலு எனில் மிகப்பெரிய மதிப்பை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது வீச்சு சமம் மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. வீச்சு ஈக்குவல் டு எல் மைனஸ் எஸ்ன்னு எழுதுறோம்ல, அதே தான் முன்னாடி கண்டுபிடிச்ச அதே மாடல் உள்ள கணக்கு தான். இதில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? மிகப்பெரிய மதிப்பு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி கண்டுபிடிச்ச ரெண்டாவது கணக்கில் மிகச்சிறிய மதிப்பை கண்டுபிடிச்சிருப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்கிற மதிப்புக்கு நேராக நம்ம எழுதணும். வீச்சு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு. அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? மிகப்பெரிய மதிப்பை அப்படியே எழுதிக்கிங்க.
மிகப்பெரிய மதிப்பு, மிகப்பெரிய மதிப்பு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? மிகச்சிறிய மதிப்பு எவ்வளவு? பதிமூணு புள்ளி நாலு. நமக்கு எது வேணும்? இந்த மிகப்பெரிய மதிப்பு தான் வேணும். அப்போது முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கழித்தலாக இருக்கிறது சமக்குறிக்கு அந்த வரும்போது என்னவா மாறிடும்? கூட்டலாக மாறிடும். பதிமூணு புள்ளி நாலு. அப்போ இந்த மிகப்பெரிய மதிப்பை அப்படியே எழுதுங்க, மிகப்பெரிய மதிப்பு. இப்போ முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ப்ளஸ் பதிமூணு புள்ளி நாலு, இந்த ரெண்டையும் கூட்டுங்க தனியாக. எட்டு நாலு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஆறு மூணு ஒம்பது ஒன்று பத்துக்கு சைஃபர், மீதி ஒன்று மூணு ஒன்று நாலு நாலு ஒன்று அஞ்சு. அப்போ எவ்வளோ வருது? இதே அந்த ஸ்தானத்துக்கு நேராக எழுதி கூட்டினீங்கன்னா போதுமானது. எஸ் யூஸ்வலாக முழு எண்களை எப்படி கூட்டுவீங்க அதே மெத்தடில் கூட்டினா போதும். அப்போ எவ்வளோ வருது? ஐம்பது புள்ளி ரெண்டு. இப்போ மிகப்பெரிய மதிப்பு. அப்போ இந்த ஆன்சர் நமக்கு என்ன கிடச்சிருச்சு? மிகப்பெரிய மதிப்புங்கிறது எவ்வளோ கிடைக்குது? ஐம்பது புள்ளி ரெண்டு. மிகப்பெரிய மதிப்பு சமம் எவ்வளவு? ஐம்பது புள்ளி ரெண்டு. சரியா? அதான்.